Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai T V நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இது உங்க அசால்ட் அரசியல். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் அகமது சாஹிப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கண்ணே. அண்ணா, இப்போ நாடு முழுக்க ஒரு பதிமூணு தொகுதியில் நடந்திருக்கக்கூடிய இடைத்தேர்தல், இதுல இந்திய கூட்டணி ஒரு அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்க. குறிப்பா நம்ம விக்கிரவாண்டியோட சேர்த்து இந்த இந்திய கூட்டணியோட வெற்றியை பத்தி உங்க கருத்து என்னண்ணா?
மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் கும்பல் வந்து பதிமூணு தொகுதி தானே, போனால் பொழைச்சி போயிட்டு போகுது அப்படின்னு இவிஎம் பஸ்ஸின் பக்கத்தில் வரல போல தெரியுது. அதனால் அபார வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதே வந்து இந்த பதிமூணு தொகுதியில் மிக முக்கியமாக கன்சிடர் பண்ண வேண்டிய தொகுதி எதுன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த தொகுதி. அதில் கிட்டத்தட்ட காங்கிரஸ் வந்து முப்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே லீடிங்கில் இருக்கிறாங்க. மத்திய பிரதேசம் வந்து முழுக்க முழுக்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு அப்படி பேரெழுச்சியாக இருந்துச்சுன்னு தான் சொன்னாங்க. இடைத்தேர்தலில் அந்த எழுச்சி எங்கே போச்சு? ரூலிங் பார்ட்டியாக இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எதிராக ஒரு தொகுதியில் இடைத்தேர்தலில் வந்து வாக்கு விழுந்துருட்டுன்னு சொன்னால் அப்போ ஏதோ அப்பம் குதிரைக்கில் இல்லைங்கிற மாதிரி தானே இருக்குது. இப்போ மத்திய பிரதேசத்தினுடைய கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்த முறைகேடுக்கு வந்து இதுதான் ப்ரூஃபு. எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து இதையே ஒரு அடிப்படை ஆதாரமாக எடுத்துக்கொண்டு மத்திய பிரதேசத்தில் பிஜேபி எந்த அளவுக்கு முறைகேடு பண்ணாங்கன்னு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவில் வந்து எப்படி என்னென்ன புகார்கள் பதிவு செய்யப்பட்டதோ அதெல்லாம் உண்மை உண்மைப்படுத்தும் அளவுக்கு இருக்கிறது. அதுபோலத்தான் இன்றைக்கு ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஒரு தொகுதியும் பீகாரில் ஒரு தொகுதி, இதை தவிர நாடு ஃபுல்லாக நடந்த பதிமூன்று இடங்களிலே வந்து இந்தியா கூட்டணி மகத்தான ஒரு வெற்றி முகத்தில் இருக்கிறது. பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். குறிப்பாக விக்கிரவாண்டியை வந்து நம்ம அதிகமாக அதை பேச வேண்டியிருக்கிறதுல.
ஆனா இப்போ vikravandi அப்படின்னும் போது இங்க ஒரு ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டுச்சு. கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சாராய மரணம், இதை வச்சு திமுக கண்டிப்பா அதில் தோத்து போயிடுவாங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இதுலையுமே திமுக ஆட்சி சரியில்லை, அதனால கண்டிப்பா திமுக தோத்து போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணி இங்க பாமக தான் ஜெயிக்கல, seeman ஜெயிச்சுறாரு அப்படின்னு ஒரு கருத்து உருவாச்சு. ஆனா இன்னைக்கு திமுக ஒரு அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்கண்ணா?
கள்ளக்குறிச்சியில் சாராயம் காய்ச்சி வைத்தது ஸ்டாலினோ அல்லது உதயநிதி ஸ்டாலினோ கிடையாது. ஆம்ஸ்ட்ராங்குக்கு படுகொலை செய்யப்பட்டாருன்னா படுகொலையை கண்டித்திருக்கிறோம், அது களத்தில் நிற்கிறோம். கூலிப்படையை செட் பண்ணி அனுப்புனது வந்து ஸ்டாலின் ஃபேமிலியா? அப்போ இது எல்லாம் அரசியல் பண்ணுவதை மக்கள் வந்து ரசிக்கலை. இன்றைக்கு vikravandi தொகுதியில் சற்றொப்ப எண்பத்தி மூணு சதவீதம் வாக்குப்பதிவு, எயிட்டி த்ரீ பர்சன்டேஜ் போலிங் ஆச்சு. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரத்தி நானூற்றி ஐம்பது பேர் வாக்கு போட்டிருந்தாங்க.
இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ஓட்டு எப்படி பதிவாச்சுங்கிற முதல்ல பார்க்கணும். பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார், நான் களத்துக்கே வரமாட்டேன், கேலரியில் உட்காருவேன், உட்காந்து நான் கத்திக்கிட்டே இருப்பேன்னாரு. எவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு. நீங்கள் களத்தில் வந்து களமாடி இருந்தாலும் கூட ஒரு மூன்றாவது இடமோ நான்காவது இடமோ பெற்றிருந்தாலும் கூட மக்கள் பாராட்டியிருப்பார்கள். நீங்கள் எதிர்கட்சிங்கிற பொறுப்பை துறந்து புறமுதுகிட்டு ஓடினார். சரி, புறமுதுகிட்டு ஓடினாங்களும் பரவாயில்லை, வெளியில் இருந்துக்கிட்டு முகாரி ராகம் பாடிக்கொண்டு இருந்தார். அவர் என்ன ஸ்டேட் எடுத்திருக்காங்க, திமுகவை வந்து நம்ம எதிரி, நம்ம எதிரிக்கு வந்து நமக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல, எதிரிக்கு ரெண்டு கண்ணு போகணும். அப்போ நம்ம வாபஸ் வாங்கிட்டோம்னா அதிமுக ஓட்டு ஃபுல்லாக கன்சாலிடேஷன் ஆகி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போயிடும். பழைய கூட்டாளிகள் இல்லை,
அப்படிதான் இங்க பிரச்சாரமும் செய்யப்படுச்சு. பாமகவுக்கு போயில சீமாவுக்கு சீமானுக்கு போவோம்.
பக்கா ஓப்பனாகவே சொன்னாங்க.
ம்
அப்போ பழைய நட்புன்னு இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் வந்து பிஜேபி கூட்டணி விட்டு வெளியே வந்தாலும் கூட இன்னும் அந்த உறவு வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்கோ, பச்சையாக சொன்னால் கள்ள உறவு இருக்கோ அண்ணன் எடப்பாடியாருக்குன்னு கேட்க வேண்டி இருக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு விமர்சனங்கள்ங்க. பார்த்தீர்களா, கள்ளக்குறிச்சி சாராய சாவு என்னமோ வந்து அதிமுக ஆட்சியில் கடந்த பத்தாண்டுகளில், பத்தாண்டா விடுங்க, ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி கழிச்சிருவோம், கடந்த ஐந்து ஆண்டுகளில் முதலமைச்சராக இருந்தது யார்? எடப்பாடியார் தானே. தேனாரும் பாலாருமா ஓடிச்சு. இங்கே சாராயம்னா அங்கேயும் சாராயம் தானே, இங்கே கற்பழிப்புன்னா அங்கேயும் கற்பழிப்பு தானே. திமுக ஆட்சியில் வந்து அவ்வளோ முறைகேடுனா உங்கள் இதெல்லாம் வந்து பெரிய சுத்தம புத்தராக இருந்தீங்களா, சுத்த சைவ பெரியவர்களாக இருந்தீங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. இன்றைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்து விட்டார், ஸ்டாலின் வந்து என்ன செய்யணும், பதவி விலக வேண்டும், கள்ளக்குறிச்சியில் பயங்கரமாக அடி கிடைக்கும் இப்படிலாம் பேசினார்ல. நீங்கள் உங்கள் ஆட்சியில் வந்து கொல்லப்படவில்லையா, படுகொலை நடக்கலையா? அப்போ இதை எல்லாம் வைத்து அரசியல் செய்தார்கள். விக்கிரவாண்டியுடைய பொதுமக்கள் வாக்காளர்கள் சிறந்த ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் நம்ம வந்து பாராட்டணும். என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய அதிமுக தேர்தல் புறக்கணிப்புண்டார். தேர்தல் யாரும் புறக்கணிக்கலையே, உங்கள் அதிமுக காரர் சேர்ந்து தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா எண்பத்தி மூன்று பர்சன்டேஜ்.
இல்லை போவோம் அதிமுக இந்த தேர்தலேருந்து விலகுறாங்க போது அந்த ஓட்டெல்லாம் பாமகவுக்கு போவோம் இல்லை சீமானுக்கு போவோம்னு போக போகும்போது இன்னைக்கு திமுக ஒரு அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்க போது இது எப்படி நான் பாக்குறீங்க?
அதுதான் இவங்க சொன்ன விமர்சனங்களுக்கெல்லாம் அங்கே வந்து என்ன செய்யலை, பப்பு வேகலை. அந்த vikravandi தொகுதி மக்கள் தெளிவாக இருந்திருக்கிறாங்க. நம்முடைய எம்எல்ஏ ஆளுங்கட்சியாக இருக்க வேண்டும், திட்டங்கள் எல்லாம் நமக்கு வரணும்னு சொன்னால் திமுக தான் வாக்களிக்கணும். எல்லா ஆட்சியிலையும் வந்து ச ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கிறது. இந்த திராவிட மாடல் ஆட்சி சொல்லக்கூடிய இந்த திமுக ஆட்சியில் அந்தளவுக்கு பெரிய ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை, சிட்டிங் எம்எல்ஏ இருந்திருக்காங்க. அப்போ அந்த ஒரு கோணங்களும் எடுத்திருக்கலாம். குறிப்பாக பார்க்க வேண்டியது ராமதாஸ் மேட்ரு தான். இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய அந்த அந்த தேர்தல் வியூகம் வந்து படுதோல்வி அடைந்திருக்கிறது. ஒரு பக்கம் எடப்பாடியுடைய மேட்ரு, எடப்பாடி கையில் கட்சியும் இல்லாமல் போக போகுது அப்படி தான் இருக்குது. ஏன்னா சசிகலா அம்மையார் ரோட்டில் இறங்கிட்டாங்க, அவங்களோட வாக்காளர்கள் அவர் சொல்ல கேட்கல. அதனுங்க அர்த்தம். எண்பத்தி மூணு பர்சன்டேஜ்னா அதிமுக ஓட்டும் சேர்ந்து தான் எண்பத்தி மூணு பர்சன்டேஜ். அப்போ அதிமுக காரங்க ஒட்டு மொத்தமாக என்ன செய்யலை, அங்கே பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ சீமானுக்கோ போடவில்லை. சீமானுக்கு டெபாசிட் எல்லாம் போயிட்டு பத்தாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்கு. அப்போ அதிமுக ஓட்டை ஃபுல்லாக யார் பெற்றிருக்கிறா?
திமுக பெற்றிருக்கிறார்கள். இப்போ என்ன சொல்கிறாங்க ஏடிஎம்கேலேருந்து? நாங்கள் ஏற்கனவே நான் சொன்னோமே, தேர்தலை நாங்கள் ஏன் புறக்கணித்தோம், காசை கொடுத்து வாங்கிட்டாங்க. திமுகவில் இருக்கிறவங்க ஃபுல்லாக வந்து ராஜ பரம்பரையெல்லாம் மா குறுநில மன்னர்களாம் பயங்கரமாக காசு பண்ணிட்டாங்களாம். அப்போ அதிமுக வந்து பை எலெக்ஷன் நிறைய ஜெயிச்சிருக்கீங்களே, நீங்களே சோத்துக்குழி இல்லாமல் இருக்கிறாங்களா? அதிமுகங்க பஞ்சம் பராரிகளாக இருக்கிறாங்களா? நீங்கள் இருக்கும் ஆட்சியில் இருக்கும்போது நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதான் அதி திமுக செய்யுது. அப்போ நீங்கள் இந்த ஆஸ்பெக்டில் சொல்லக்கூடாது. அதுக்காக நம்ம ஓட்டுக்கு பணம் கொடுப்பதை நான் வரவேற்கவில்லை, வன்மையாக கண்டிக்கிறோம். அது யார் செஞ்சாலும் சரி, திமுக செய்யட்டும் அதிமுக செய்யட்டும். ஆனால் இதை சொல்லி நீங்கள் களத்தில் விட்ட விளைவு வந்துட்டீங்களே. திமுக காசு கொடுத்தா நானும் காசு கொடுப்பேன், நீங்கள் ஏன் போகலை? அல்லது திமுக காசு கொடுக்குறத நாங்கள் வந்து தடை செய்வோம், நீங்கள் ஏன் போகலை? அந்த வீடியோக்குள்ளே வெளியே எடுத்து தேர்தலுக்கு நீ ஏன் ஸ்டே வாங்கலை? அதை செய்யலைல்ல. அப்போ இதே வந்து இது போல தான் அங்கேயும் பிரச்சாரம் பண்ணாங்க. ஒருபடி மேலே சொல்கிறேன், எப்படி அதிமுக காரங்க அதிமுகவுடைய உறுப்பினர்கள் எடப்பாடியார் பேரை அவர் சொன்ன அந்த புறக்கணிப்பை புறக்கணித்து விட்டாரோ, தேர்தல் புறக்கணிப்பு என்பதே புறக்கணித்து விட்டாங்களோ, அது போல வன்னிய சமூக மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பின் இல்லை. தெளிவாக தெளிவாக தெரியுது.
காரணம்
காரணம் என்னன்னா, ஒன்று, ஜெயலலிதா அம்மையார், டாக்டர் கலைஞர் அவங்க வந்து உயிரோடு இருக்க இருந்து அரசியல் பண்ணும்போது அடுத்த கட்ட தலைவராக பேசப்பட்டவர், அடுத்த கட்டம் இல்லை அவருக்கு நிகரான தலைவராக பேசப்பட்டவர் எங்கள் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள். எந்த அளவுக்கு சமூக நீதிக்கு அவர் குரல் கொடுத்தார் கடந்த காலங்களில். விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக அவருக்கு ஒரு தமிழ் குடிதாங்கிங்கிற விருதே கொடுத்தோம். அந்த அளவுக்கு புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தை வந்து த மாநிலம் ஃபுல்லாக கொண்டு சேர்த்தார். சிலையெல்லாம் வச்சார் மாநிலம் ஃபுல்லாக. செஞ்சு போட்டு அப்படியே முரண்பாடாக போய் பிஜேபியில் போய் என்ன செஞ்சார், சரண்டரானதை பார்த்தோம். மக்கள் ரசிக்கலை. இன்றைக்கு வந்து பெரும்பான்மையாக அந்த vikravandi தொகுதியில் அறுபதாயிரம் எழுபதாயிரம் வாக்குகள் வந்து வன்னியருடைய வாக்குகள். இப்போ வன்னியர் சமுதாயம், வன்னியருக்காகவே நாங்கள் அரசியல் பண்ணுகிறோம், வன்னியர் ஜாதி சங்கம் அப்படியெல்லாம் பேசக்கூடிய இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை முற்றிலுமாக வன்னியர்கள் புறந்தள்ளி இருக்கிறார்கள்.
இல்ல, இப்ப வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி புறக்கணிக்கிறதுக்கு பாஜக கூட்டணி தான் காரணங்கிறீங்களா?
நிச்சயமாக காரணம் ரசிக்கலை. வன்னிய சமூக மக்கள் வந்து ஒரு தெளிவான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார்கள். ஐயா, நீங்கள் ராமதாஸ் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய தலைவர் தான், எங்கள் சமூகத்துக்காக பாடுபட்டவர் தான், நீங்கள் தமிழ் குடி குடிதாங்கி தான், நீங்கள் சமூக நீதிக்காக குரல் கொடுத்தவர் தான், அப்படி முரண்பட்டு நிற்கிறீங்களே அப்படிங்கிறத தான் அந்த தேர்தல் ரிசல்ட் கரெக்டாக சொல்லுது. இப்போ நீங்கள் வன்னியர் ஆட்கள்கிட்ட போய் காசு கொடுத்து, இவங்க சொல்கிறது மாதிரி எதுக்கு சொல்கிறாங்கல்ல காசு கொடுத்தாங்கன்னு, வன்னியர்கிட்ட போய் காசை கொடுத்து ராமதாஸ் ஐயாவுக்கு எதிராக நின்னா கண்டிப்பாக நிற்க மாட்டாங்க. அவ்வளோ வந்து பற்று கொண்டவர்கள் ராமதாஸ் ஐயா மீது. ஆனால் இந்த vikravandi தேர்தலில் என்ன என்ன தெளிவான பதிலை கொடுத்துருக்காங்க. காரணம், இது அரசியல் வந்து அவங்களுக்கு தெளிவாக விளங்கிட்டு அவங்களுக்கு ரொம்ப காலத்துக்கு இதை போ போகக்கூடாது.
இல்ல, இப்போ அண்ணாமலை இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு, தமிழ்நாட்டுல நடக்கிற இடைத்தேர்தலை பத்தி எங்களுக்கு தெரியும், அது வழக்கமா ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சுட்டு போவாங்க, ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தோற்கிறது உறுதி, நாங்க தான் அடுத்து தலையெடுக்க போறோங்கிற மாதிரி அண்ணாமலை பேசுறாரு.
முதல்ல அண்ணாமலை இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பிஜேபியுடைய தலைவராக இருப்பாரா? அதை முதல்ல தக்க வச்சுக்கிட்டோம். அவர் திமுக ஜெயிக்குதா தோற்குதாங்கிறது வந்து திமுக தான் நம்ம முடிவு செய்ய வேண்டும். அவங்க கரெக்டாக இருந்தாங்கன்னா மக்கள் கரெக்டாக இருப்பாங்க. அவங்க சரியில்லை, சட்ட ஒழுங்கு சீர்குலையுது, மக்களுக்கு அதிருப்தி ஆகிறாங்கன்னா நிச்சயமாக அது பரிசீலனை செய்யணும் அவங்க. நான் அண்ணாமலை கருத்துக்கள் ஜஸ்ட் லைக் தான் விடலை. அண்ணாமலை எப்படி கருத்து சொல்கிறாரு? அரசியல் பண்ணக்கூடிய நான்காம் தர ஐந்தாம் தர அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு vikravandi தேர்தல் பிரச்சாரத்தில் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலையை திமுக கூட்டணியில் அங்க வைத்திருக்கக்கூடிய எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சியை வன்மையாக கண்டிச்சா கண்டிச்சா இல்லையா? வன்மையாக கண்ட சாதாரண கண்டனம் இல்லை. போராட்டங்களை முன்னெடுத்தோம். தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டங்களை முன்னெடுத்து ஆ கண்டன ஆர்ப்பாட்டங்கள், ஆனால் கண்டினியூவாக ஒவ்வொரு மாவட்டமாக போய் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்களோட தலைவர் இப்போ திருமாவளவன் அவர்கள் ரெண்டு நாட்களாக எல்லா ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணிவிட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் எல்லா ப்ரோக்ராமையும் வந்து ரத்து செய்துவிட்டு பாதிக்கப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தை நின்று என்ன செஞ்சிட்டார், களமாடி கொண்டிருந்தார். கண்டனத்தை பதிவு செய்தார். நீங்கள் வந்து சட்ட ஒழுங்கில் வந்து போலீஸ்காரங்க மிகப்பெரிய ஒரு லூப்போலை விட்டுட்டீங்க, காவல்துறையுடைய படுதோல்வி இது என்று சொன்னார். நேற்று முதலமைச்சர் ஸ்டாலினை நேரடியாக சந்தித்து எங்களுடைய கோரிக்கையாக வச்சிருக்கார். கோரிக்கை மாதிரியாக இருந்துச்சு, ஆளுங்கட்சி கூட்டணியுடைய கட்சி தலைவர் மாதிரியாக இருந்துச்சு கோரிக்கை இல்லை, எதிர்கட்சியுடைய விமர்சனமாக இருந்தது. சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, இப்போ காவல்துறை உளவுத்துறையுடைய இது வந்து மிகப்பெரிய ஃபெயிலியரு அப்படியெல்லாம் வந்து பதிவு செய்திருக்கிறோம். சப்பக்கட்டு கட்டி பூசும் அளவில் தோழமை குட்டல் தோழமை சுட்டல்லாம் இல்லை, கடுமையான கண்டனங்கள் பதிவு செஞ்சுருக்கோம். ஆனால் அவர் என்ன பண்ணார் அண்ணாமலை, இந்த அளவுக்கு நாங்கள் பதிவு செஞ்சுருக்கோமே, இந்த தரத்தில் தான் இருந்திருக்கணும் அண்ணாமலை. எதிர்கட்சி நாங்கள் எதிர்கட்சி மாதிரி எனக்கு செயல்பட்டுருக்கிறோம். அண்ணாமலை என்ன செய்கிறாரு, இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை வந்து ஐந்தாம் தர அரசியலாக்கினார். எப்படி? செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் தலைவருடைய செல்வ பெருந்தகை தலைவர், அவர் வந்து முன்னாள் ரவுடியாம். அப்போ ரவுடிகளுக்கெல்லாம் வந்து அவங்ககிட்ட லிங்க் இருக்குதான். எனவே இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்து செல்வ பெருந்தகை அண்ணனா விசாரிக்கணும். எப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் பாருங்க. ஆறுதல் சொல்ல போகிறேன்னு போயிட்டு மீடியாவை சந்தித்து இப்படி சொல்கிறாருன்னா இவர் தான் இப்போன்னு சொல்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுக படுதோல்வி அடையப்படுது, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கண்டிப்பாக இவிஎம் மிஷின் இருக்கக்கூடாது, இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறார்ல. அப்போ இவிஎம் மிஷினை செட் பண்ண போகிறோம்னு அர்த்தம். அல்லது இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபா தான் கொடுப்போம் அப்படிங்கிற முடிவில் இருக்காங்களா என்னமோ தெரியல. இதையும் அண்ணாமலையே விளக்கட்டும், சிறப்பாக இருக்கும்.
ஆனா இப்போ இன்னொரு இந்த தேர்தல் தாண்டி இன்னொரு செய்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, போதைப் பொருள் வழக்குல வந்து ஜாஃபர் சாதிக்கை கைது செஞ்சாங்க. இப்போ அவர் மேல எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்ற பேர்ல ரிலீஸ் பண்ணியிருக்கதா இப்போ செய்திகள் வந்துட்டு இருக்குது. சத்தியம் டிவியோட நிருபர் அரவிந்த் ஆக்ஷன் இதை கடுமையா கண்டிச்சு, போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளை கடுமையா கண்டிச்சு ஒரு அறிக்கை விடுறாரு. இது வந்து தமிழ்நாட்டை கெட்ட பேர் ஆக்குறதுக்காக போட்ட திட்டம் தான் இது அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்கண்ணா?
நாம தான் அன்னைக்கே சொல்லிட்டு இருக்கோமங்க, அன்றைக்கு ஜாஃபர் சாதிக்கு திமுகவுடைய ஒரு அயலக அணியில் இருந்தார் என்ற ஒரே காரணத்துக்காக இது அண்ணாமலை அப்புறம் அதிமுக இவங்க மாதிரி எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சியாக மாறி, அதிலும் குறிப்பாக அவர் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த சமூகத்தையே குற்றப்பரம்பரையாக சித்தரித்து இது பண்ணாங்க. அந்த அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இவர் ஏ ஃபோர், ஆனால் இவருக்கு முன்னாடி இருபது பேர் இருக்காங்கன்னு சொல்லப்பட்டது. ஜாஃபர் சாதிக்கு வந்து இருபத்தி ஒன்றாவது நபர். மெத்தா பட்டமைனை வந்து ஸ்டாலின்னா அவர் காய்ச்சி விற்றார். மெத்த பட்டமைங்கிற ஒரு போதை தான் என்னமோ திமுக தான் அதுக்கு வந்துட்டு ப்ராடக்டை வந்து இப்போ சேல் பண்ண மாதிரியும் இவர் தான் ஏஜென்ட் மாதிரியும் தேவையில்லாமல் அண்ணா அமீரை இழுத்து விட்டு அநியாயத்துக்கு அவருக்கும் இவரும் தோழர், அவருக்கும் இவரும் கூட்டாளி. ஏன் சீமானுக்கு தான் அமீ அமீர் கூட்டாளி? ஏன் அதிமுக எடப்பாடியானது அண்ணா எடப்பாடின்னு சொல்கிறார் அமீர். அண்ணாமலைக்கோ பாதிப்பு இருந்தாலும் அமீர் வந்து செய்வார், குரல் கொடுத்து தான் செய்வார். அப்போ இப்படியெல்லாம் சொல்லி ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தையும் ஒரு குற்ற பரம்பரையாக நிறுத்தினாங்க. அப்போமே நான் சொன்னோம், ஐயா நீ வந்து ஜாபர் சாதிக்கு வந்து போதை மன்னன், கடத்தல் மன்னன், பயங்கரமாக நாங்கள் போய் ராஜஸ்தான் ஜெய்ப்பூர் வரைக்கும் போய் நாங்கள் கைது செஞ்சோம்னு சொன்னோன்னா, ஹோல்சேல் டீலரே யாருப்பா? நாட்டில் வந்து இறங்குது பதிமூணாயிரம் கோடி, பதினெட்டாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடிக்கு போதை மருந்து எங்கே இறங்குது? குஜராத் மாநிலத்தில் இறங்குது. அது எந்த துறைமுகத்தில் இறங்குது? அதானுடைய முத்ரா துறைமுகத்தில் இறங்குது. இப்போ யார் போதை மருத்துவ ஹோல்சேல்? அப்போ இது கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தோமே இல்லை. இப்போ இன்னைக்கு அவர் நிரபராதி என்று வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வழக்கை பொறுத்தவரையில் நிறைய வாத பிரதிகள் நடந்தது. இந்த ரெண்டு தரப்பார் வந்து வாத. இப்போ நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கி வந்து ஜாமீன் வெளியே வந்திருக்கார். இவர் நிரபராதியா குற்றவாளியாங்கிற ட்ரையலில் தான் முடிவு செய்ய வேண்டும். ஒரு காப்பி போசான்னு சொல்லக்கூடிய சட்டத்திலேயோ அல்லது வந்து இவர் ஒரு முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில் குறைஞ்சது பத்து பன்னிரெண்டு வருஷம் உள்ளே போகக்கூடிய வழக்கு, கடுமையான வழக்கு. இப்போ இவர் இந்த கடந்த ஒரு ஆறு மாதமாக அல்லோல கலவரப்பட்டுச்சு தமிழ்நாடு, ஏன் இந்தியாவை பார்லிமெண்ட்லாம் பேசப்பட்டது, இல்லை தேசிய தலைவர்கள்லாம் பேசினாங்க. டைம்ஸ் now, republic டிவியுடைய அர்னாப் கோஸ்வாமிலாம் இதை எடுத்து பேசினார். அப்போ தேசிய ஊடகங்கள் பேசப்பட்ட இந்த ஒரு வழக்கு, ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு நபர் இன்றைக்கு ஜாமீனில் வெளியதுக முகாந்திரம் இல்லைன்னு. அதான் பெரிய தமாசு. இவர் கையில் எதுவும் பிடிபடலையாம். யார் கையில்? ஜாபர் சாதி கையில் பெரிய அமௌண்ட்டு, இப்போ மீன்ஸ் அந்த போதை இது வந்து பெரிய குவான்டிட்டி ஒன்றும் இல்லை. மெத்தப்பட்ட மீன் வந்து அவர் டேரெக்டாக இன்வால்வ் ஆகலை. இந்த குற்றத்தில் வந்து அவரை கைது செய்வதற்கு முகாந்திரம் இல்லை. அட என்னடா சொல்கிறீங்க? அப்போ ஆறு மாதமாக நீங்கள் பங்குகளை படுத்தின பாடு என்ன? இதை வைத்து இந்த சமூகத்தின் மீதான ஒரு தாக்குதல், திமுக அரசின் மீது ஒரு தாக்குதல், திமுக கட்சியின் மீது ஒரு தாக்குதல். என்னமோ வந்து பிஜேபிக்காரங்கள்லாம் வந்து அப்படி உத்தம புத்திரர்கள் அப்படி மாதிரி பில்டப் பண்ணாங்க. ஒட்டு மொத்தமாக ரவுடிகள் உள்ள அவங்க கட்சி தான் இருக்கிறாங்க. இந்த கஞ்சாலேருந்து போதை வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கடத்தல் மன்னர்களாக இருக்கக்கூடியவங்களே அங்கே அந்த அங்கே தான் இருக்கிறாங்க. நம்ம வந்து பிஜேபி தனிப்பட்ட வெறுப்புலாம் இல்லை, ப்ரூஃப் இருக்கா இல்லை? முத்ரா துறைமுகத்தில் குஜராத்தில் வந்து இறங்குதுன்னா யாருக்கு கண்ட்ரோல் அது? யாருடைய மாநிலம்? தான் அதோடைய பிரதமருடைய மாநிலம் அல்லவா அது? எங்களுடைய ராம ராஜ்யத்துடைய ரோல் மாடல் இல்லைங்க குஜராத்து, அங்கெல்லாம் வந்து இறங்கியிருக்கு.
அப்போ இன்றைக்கி ஆறு மாதம் எங்களை அடி அடின்னு செருப்பை கழட்டி அடித்து போட்டு இன்றைக்கி கூல்ட்ரிங்க்ஸ் குடிங்கன்னு அந்த மாதிரி இன்றைக்கி ஆமாம் இது ஒன்றும் இது இல்லை, அவருக்கு முகாந்திரம் இல்லை என்று சொன்னால் பொதுமக்களை நீங்கள் தான் அவனை பார்க்கணும்.
இல்லப்பா, அரவிந்தாக்ஷன் அவர் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டுனா என்சிபி மாதிரியான புலனாய்வு அமைப்புகள் இவங்கெல்லாம் வந்து ஒரு அவங்களோட புலனாய்வுக்கோ ஒரு ச குற்றத்தை கண்டுபிடிக்கிறது இல்லாம பிஜேபிக்கு யாரு வேண்டாதவங்க அதுக்காக மட்டும் வேலை செய்யக்கூடிய கூலி ஆட்களை வேலை செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு.
இது உண்மை தானே? அது அது பகிரங்கமாக வைத்திருக்கிறார். அதாவது என்சிபி மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இடியை எடுத்துக்கிறீங்க, ஐடியை எடுத்துக்கிறீங்க, சிபிஐ எடுத்துக்கிறீங்க. எதிர்கட்சிகளை வந்து நசுக்குவதற்கும் எதிர்கட்சிகளை பழிவாங்குவதற்கும் அச்சுறுத்துவதற்கு தான் பயன்படுத்தப்படுது. அந்த அடிப்படையில் அந்த போதை நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி, நீங்கள் ஒன்றும் இல்லை, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு நீங்கள் போங்க, கமர்ஷியல் குவான்டிட்டி வைத்து கொண்டிருந்தார் கஞ்சா, நூறு கிலோ நூற்றி இருபது கிலோ ஜாமீன் கொடுப்பாங்க. ஏன்? கஞ்சா வந்து போதை மருந்து அல்ல, மூலிகை வஸ்துன்னு சொன்னது யார்? மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார். அந்த அளவுக்கு சட்டத்தை நீங்கள் திறந்து வச்சுட்டு இந்த மெத்த பெட்டமைன் நம்ம தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறோம். அதுக்கு இவங்க கொடுத்த பில்டப்பு பார்த்தீங்கன்னா பயங்கரமான. அது என்னப்பா செய்யணும், நம்ம அந்த ஆய்வு அந்த தரவுகளை நான் பார்க்கும்போது அதே போதை பொருளாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதான். வேறு ஏதோ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணால் அது போதை மருந்து தான் வருமா? டைரக்டு போதையவே கடத்தி வச்சிருக்கான ஐயா. இன்றைக்கு வந்து மத்திய பிரதேசத்தில், கர்நாடகாவில், பெங்களூரில் பிஜேபியுடைய ஆளுங்கட்சியில் இருந்தபோது அங்கே கர்நாடகாவில் எத்தனை எம்எல்ஏக்கள் சம சம்மந்தமாக எவ்வளோ வழக்கில் வந்துச்சு. இன்றைக்கு மத்திய பிரதேச வழக்கு நிலுவையில் இருக்குது. தேசிய அளவில் வந்து எம்பிக்கள், பாஜகவுடைய எம்பிக்கள் போதை உடைய அந்த வழக்கில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்களா இல்லையா? ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் போகலை, என்சிபியும் போகலை? பார்த்தீங்கன்னா அதையும் என்ன செய்கிறாங்க, இப்படி தான் பயன்படுத்தாங்கிறதுக்கு இந்த ஜாபர் சாதிக்குடைய வழக்கு உடைய அந்த ஜாமீன் வந்து மிக உள்ளங்கை நல்ல கிடையாக இருக்குது. இன்னும் பார்க்கலாம் நம்ம ஜா வந்து எப்படி அவர் கைது செய்யப்படும் போது நம்ம அவருக்கு நம்ம வக்காலத்து வாங்கலையோ, இன்றைக்கி ஜாமீன் வரும்போது நம்ம வக்காலத்து வாங்கலை. இது முற்றிலுமாக தீர்ப்பு வரட்டும். தீர்ப்பு வந்த அப்புறம் நம்ம என்ன செய்வோம், அதை பேசுவோம்.
சரிங்கண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் பல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க. இந்த தேர்தல் சம்பந்தமாகவும் இன்னும் இந்த புலனாய்வு அமைப்புகள் சம்பந்தமாக அருமையான விஷயங்கள் சொன்னீங்க. நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
மிக்க நன்றி.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.